சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
இந்த விழா நிகழ்விற்கு இன்னொரு மாவட்டத்தில் நம்முடைய தலைமை கழகத்தின் ஒரு விழா நடைபெறுகிறது. ஆகவே இந்த விழாவில் நாம் அனைவரும் முடிந்த அளவிற்கு திருப்பூர் எவ்வாறு செல்வது என்கின்ற ஒரு திட்டமிடுதலை மேற்கொண்ட பொழுது அதை மகத்தான ஒரு சிறப்பாக்கி இன்றைக்கு ஒட்டுமொத்த நிர்வாகிகளையும் இங்கே அமரச் செய்வதற்கு காரணமாக இருந்த மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் என் பேரன்பிற்குரிய அண்ணன் செல்லகுமார் அவர்களுக்கும், மேலும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க ஒருங்கிணைப்பாளர் அக்கா நித்யா அவர்களுக்கும், திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பாளர் பெரும் மரியாதைக்குரிய அக்கா கலையரசி அவர்களுக்கும், இன்னும் கல்லால் அடித்து நாம் கேள்விப்பட்டிருப்போம், சட்டவிரோத குண்டர்களை சொல்லால் அடித்துவிட்டு அமர்ந்திருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அண்ணன் செந்தில்குமார் அவர்களுக்கும், அதே போல கழகத்தினுடைய இந்த விழா நிகழ்வுகளை நேரலையில் பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆற்றல் மிக்க என் அன்பு தோழன் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் துணை அமைப்பாளர் சலீம் அவர்களுக்கும், அதே போல் சற்று முன்னர் இங்கே உரையாற்றிய திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தினுடைய துணை ஒருங்கிணைப்பாளர் அக்கா லட்சுமி அவர்களுக்கும், இன்னும் வடக்கு மாவட்டத்திலிருந்து நம்முடைய மரியாதைக்குரிய திருப்பூரினுடைய வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களுக்கும், அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய தன்னுடைய வயது என்பது எந்த இடத்திலும் ஒரு பொருட்டே அல்ல, சாதிப்பதற்கும் சட்டவிரோதத்தை கண்முன் கண்டால் அதை எதிர்ப்பதற்கும் எந்த சூழலிலும் தன்னுடைய மன உறுதிதான் முக்கியம் என்ற ஒரு வகையில் எத்தகைய களமாக இருந்தாலும் அதில் முன்னால் நின்று போராடக்கூடிய மரியாதைக்குரிய வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அண்ணன் ரசாக் அவர்களுக்கும், அதே போல பல்வேறு நிகழ்வுகளில் இங்கே பங்கேற்றிருக்கக்கூடிய வடக்கு மாவட்டத்தின் அத்தனை நிர்வாகிகளுக்கும், அதே போல் திருப்பூர் மாநகர் மாவட்டத்தின் தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் பேரன்பிற்குரிய அண்ணன் இப்ராஹிம் கான் அவர்களுக்கும், அவருடைய தலைமையில் வந்திருக்கக்கூடிய திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், இன்னும் மங்களம் ஒன்றியத்தினுடைய தலைவர், மங்களம் ஒன்றிய செயலாளர், இன்னும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் தலைவர் பெருமக்களுக்கும் முதற்கண் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை கழகத்தின் சார்பிலும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் இந்த மாலை நேரத்தில் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நம்முடைய கழகத்தை பொறுத்தவரை நம்முடைய தலைவர் அவர்கள் எத்தகைய ஒரு சூழலில் நம்முடைய மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம் என்பது எதற்காக தோன்றியது? எத்தனையோ வீதிக்கொரு கட்சி, வீதிக்கு பல நூறு கொடிக்கம்பங்கள் என்று இருக்கக்கூடிய சூழலில் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தினுடைய மகத்தான பணி என்ன? எல்லா கட்சிகளும் ஒவ்வொரு சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த தமிழ்நாட்டில் வளர்ந்திருக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இஷ்யூ பேஸ்ட் அடிப்படையில் தான் இந்த தமிழ்நாட்டில், அது திராவிடமாக இருக்கட்டும் அல்லது தமிழ் தேசியமாக இருக்கட்டும் அல்லது வலதுசாரி இந்துத்துவ பாசிச சித்தாந்த கருத்துக்களாக இருக்கட்டும், சனாதனமாக இருக்கட்டும் அல்லது சோசியலிசமாக இருக்கட்டும் அல்லது கம்யூனிசமாக இருக்கட்டும், இவை எல்லாம் ஒவ்வொரு மக்களினுடைய அந்த இஷ்யூக்களுக்கும் அந்த தேவைகளுக்கும் ஏற்ப காலம் அவர்களை ஏற்படுத்தியது. அதுபோல எல்லா விதமான சாதிகளை கடந்து, எல்லா மதங்களையும் கடந்து, எல்லா இனங்களையும் கடந்து, எல்லா மொழிகளையும் கடந்து மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் என்கின்ற ஒரு தத்துவத்தை மட்டும்தான் முன்னிலைப்படுத்தி நம்முடைய அகிம்சை தலைவர் அவர்கள் இந்த கழகத்தை கட்டி எழுப்பினார்கள். ஏனென்றால் இன்றைக்கு மனிதர்களுக்குத்தான் சக மனிதர்களிடமிருந்து எந்த மரியாதையும் இல்லை, எந்த விதமான மாண்பும் இல்லை. ஒரு வீட்டிலிருந்து ஒருவன் வெளியே வந்தால் மட்டும்தான் அதற்கு பிறகு அந்த தெரு, அந்த வட்டம், அந்த மாநகரம், அந்த மாவட்டம், அதற்கு பிறகு அந்த மாநிலம், அதற்கு பிறகு இந்த நாடு என்று சுபிட்சமாக இருக்க முடியும். ஆனால் ஒரு மனிதன் வீட்டை விட்டே வெளியே வருவதற்கு அஞ்சி நடுங்கக்கூடிய சூழலை இந்த தமிழ்நாட்டில் சட்டவிரோத மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் உருவாக்கிய பொழுது அதற்கு எதிராக ஆர்ப்பரித்து காலம் பிரசவித்த குழந்தைதான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். காலம் நமக்கு கையளித்த மகத்தான மக்களின் மனங்களை வென்றெடுத்த ஒரு மகத்தான தலைவர் தான் நம்முடைய அகிம்சை தலைவர் அவர்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இஷ்யூக்களில் வளர்ந்திருக்கலாம். ஆனால் எளிய மக்களினுடைய கண்ணீரை யார் முதன்மைப்படுத்துகிறார்களோ, எளிய மக்களினுடைய கண்ணீரை கண்டுகொள்ளத்தான் இன்றைக்கு நாதி இல்லாத சூழ்நிலை இருக்கின்றது. குறிப்பாக இந்த பிரச்சனையையே நம்முடைய முன்னால் பேசிய அத்தனை பேரும் அதை விளக்கி சொல்லிவிட்டார்கள். மீண்டும் அதற்குள் நான் செல்ல விரும்பவில்லை. இந்த மைக்ரோ பைனான்ஸ் இஷ்யூவை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய சுயமரியாதை, மானம் முதலில் கெடுக்கப்படுகிறது. இது எப்பேற்பட்ட மண்? இந்த மண் தமிழ்நாட்டு மண் என்பது இந்தியாவிற்கு ஒட்டுமொத்தமாக அறிவு தலைநகராக இருக்கக்கூடிய ஒரு மண். எல்லாரும் இருப்பதற்கு முன் நாம் விழித்துக் கொண்ட மக்கள். ஏனென்றால் இந்திய எதிர்ப்பு போராட்டமாக இருக்கட்டும் அல்லது தாய்மொழி தமிழைத்தான் எல்லா விதங்களிலும் இருமொழி கொள்கை தான் இந்த மாநிலத்தில் இருக்க வேண்டும் என்று மாநில சுயாட்சி பேசியவர்களும் நாம் தான், இடஒதுக்கீட்டிற்காக போராடியவர்களும் நாம் தான். நமக்கு பின்னால் தான் ஒவ்வொரு மாநிலங்களும் விழித்துக் கொண்டது. அப்படி என்றால் அதை உருவாக்கிய ஒரு மகத்தான தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்கள்.
அத்தகைய ஒரு மகத்தான தந்தை பெரியார் அவர்களுடைய இந்த மண்ணில் தான் சாதிய அடக்குமுறை, வர்ணாசிரம ஒடுக்குமுறை, சனாதன சக்திகள் இங்கே அவர்களுடைய ஆட்டம் பலிக்காமல் அதற்கு அடுத்து அடங்கி போயிருக்கக்கூடிய ஒரு மண் இந்த தமிழ்நாட்டினுடைய மண். அப்படி எல்லா மக்களுடைய சுயமரியாதை, கோயிலுக்குள் நுழைய முடியவில்லை என்றால் ஆலய நுழைவு போராட்டத்தை நடத்தியதும் இந்த மண் தான். கடவுள் இல்லை என்ற கொள்கையை சொன்னாலும் கடவுளை வணங்குவதற்கு எல்லா மக்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று சொல்லி கோயிலுக்குள் அழைத்து சென்ற மண்ணும் இதுதான். ஒவ்வொரு சாதி ஒழிக்க வேண்டும், சாதி வெறி என்பது முற்றிலுமாக இந்த மண்ணில் இருக்கக்கூடாது என்று சொன்ன பொழுது ஒவ்வொரு சாதிக்கும் ஏற்ற இடஒதுக்கீட்டை, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தை முன்னுரிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லி போராடியதும் இந்த மண் தான். ஆக நம்முடைய கழகம் என்பதே நம்முடைய அகிம்சை தலைவர் அவர்கள் எத்தகைய தலைவர்களை வழிகாட்டிகளாக எடுத்தார் என்றால், கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜர் அவர்களையும், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களையும், புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும், இன்னும் இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக இந்தியன் நேஷனல் ஆர்மியை கட்டி, இந்திய தேசிய ராணுவ படையை கட்டி, அன்றைய தினம் ஆங்கிலேய பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை கதிகலங்க செய்த நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும், கண்ணிய தென்றல் காயிதே மில்லத் அவர்களையும், இன்னும் அன்னை தெரசா அவர்களையும் தான் வழிகாட்டிகளாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான இயக்கம் தான் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகம். எந்த சூழலிலும் நாம் எந்த இடத்திலும் எதை முன்னிலைப்படுத்துகின்றோம் என்றால் சட்டத்தை தான் முன்னிலைப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் நாம் எந்த ஆயுதத்தை எடுக்க வேண்டும் என்பதை நம்முடைய எதிரிதான் தீர்மானிக்கிறான் என்று சொன்னார் மாவோ அவர்கள். ஆனால் எத்தகைய ஒரு அவதூறை சொன்னாலும், மக்களை ஒடுக்கினாலும் இந்த நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம்தான் அவர்களுக்கு உண்மையான தீர்வு கிடைக்கும் என்பதை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் வகுத்து கொடுத்த அந்த சட்டத்தை இன்றைக்கு எளிய மக்களும் ஐபிசியில இந்த செக்ஷன்னா என்னன்னு தெரியுமா, இந்திய தண்டனை சட்டம் சொல்லக்கூடிய ஷரத்துக்கள் என்ன தெரியுமா என்று எந்த இயக்கமும் இந்த தமிழ்நாட்டு மண்ணில் கற்பிக்கவில்லை. அதை கற்பித்த ஒரே இயக்கம், ஒரே தலைவர் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகமும் அதன் நிறுவனர் மற்றும் தலைவராக இருந்து நம்மை வழிநடத்தக்கூடிய நம்முடைய அகிம்சை தலைவர் அவர்களும் தான். இன்றைக்கு நம்முடைய நீலகிரி மாவட்டத்திலே இருந்து நம்முடைய மரியாதைக்குரிய அக்கா புஷ்பமலதா அவர்களுடைய தலைமையில் இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறார்கள். பொதுவாகவே நீங்கள் மேட்டுப்பாளையமோ அல்லது கோயம்புத்தூரோ அல்லது திருப்பூரோ இல்ல தமிழ்நாட்டினுடைய எந்த பகுதிகளை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் குறைந்த அளவாவது ஒரு அரசியல் விழிப்புணர்வு என்பது இருக்கும். ஒரு செய்தித்தாள்கள் வரும். நாமெல்லாம் ஒரு 90களினுடைய பிற்பகுதியில் வந்தவர்கள் தான் இங்கே அதிகம். அந்த 90 காலகட்டங்கள் எல்லாம் எப்படி இருந்தது என்றால், இன்றைய காலை ஒரு செய்தி வந்தால் அடுத்த நாள் காலை அந்த செய்தித்தாள் வந்தால்தான் அது செய்தி. அது வரைக்கும் எந்த செய்தியுமே தெரியாது. வேண்டுமானால் வானொலிகளில் கேட்டுக்கொள்ளலாம்.
அதற்கு பிறகு ஒரு நாளைக்கு 3 முறை செய்தி சேனல்கள் அல்லது வானொலி மூலம் ஏதாவது செய்திகளை நாம் கேட்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் இன்றைக்கு அப்படி அல்ல. ஒவ்வொரு மணி நேரத்திற்கும் ஒவ்வொரு மணி துளிகளுக்கும் அப்படி ஸ்க்ரோல் செஞ்சு அடுத்து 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 அப்டேட் என்று நாம் போய்கொண்டே இருக்கின்றோம். ஆனால் நீலகிரி மாவட்டம் என்பது ஒரு தேயிலை தோட்டமும் பச்சை பசேல் என்ற ஒரு அழகியலும் நிறைந்த ஒரு ஊர். அந்த ஊரை பொறுத்தவரை மேட்டுப்பாளையத்துக்கு மேல எந்த ஒரு அரசியல் தலைவர்களும் ஏறவே மாட்டார்கள். எதுக்கு 1.5 மணி நேரம் தாண்டி அந்த காட்டுக்குள்ள போய் நம்ம என்ன விழிப்புணர்வு பிரச்சாரத்தை செய்ய போகிறோம் என்று செய்வார்கள். ஆனால் நாம் நம்முடைய கழகம் அங்கே சென்று அடைவதற்கு முன்னால் நம்முடைய கொள்கைகள், நம்முடைய தலைவர் நீலகிரி மாவட்டத்தினுடைய கடைக்கோடி கிராமம் வரை சென்றடைந்துள்ளார் என்றால் இதுதான் நமக்கான வெற்றி. எந்த ஒரு காசு பணத்தை கொடுத்தோ அல்லது மிகப்பெரிய விளம்பரங்களை செய்தோ அல்லது மிகப்பெரிய ஒரு சாதிய ரீதியாகவோ அல்லது மிகப்பெரிய ஒரு மத ரீதியாகவோ எந்த ஒரு அணி திரட்டலையும் நாம் செய்யவில்லை. நாம் செய்தது ஒன்றே ஒன்றுதான், அது மனிதனை மனிதனாக மதிப்பவனே மிகச்சிறந்த மனிதன் என்கின்ற ஒரு தத்துவத்தை தான் நம்முடைய தலைவரும் சரி, நம்முடைய கழகத்தினுடைய ஒவ்வொரு தலைவர் பெருமக்களும் சரி முன்னிறுத்தியது. அதைத்தான். எல்லா விதங்களிலும் ஒடுக்கப்படக்கூடிய, எல்லா நிலையிலும் விளிம்பு நிலையில் தன்னுடைய வாழ்வாதாரமே வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு கடன் கிடைக்காதா, அது கிடைத்தால் அதை வைத்து ஏதோ சிறு நாட்களை ஓட்டிவிடலாம் என்றக்கூடிய ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களை எல்லாமே இன்றைக்கு கார்பரேட் மயமாகிவிட்ட சூழலில் கந்து வட்டி கூட அதை எப்படி நம்ம அப்டேட் செஞ்சு மைக்ரோ பைனான்ஸாக மாற்றினால் அதையும் ஒரு வருமானமாக நாம் ஏற்படுத்த முடியும் என்பதை திட்டமிட்டுத்தான் ஒவ்வொரு மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களும் அதை செய்து கொண்டிருக்கின்றன. அரசினுடைய பொதுத்துறை நிறுவனங்கள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு செல்ல வேண்டிய அந்த நிதிகள் சீராக சரியாக செல்லாத ஒரு காரணம். இரண்டாவது, கார்பரேட்டினுடைய மிகப்பெரிய மாஃபியாக்கள் இந்த மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களை தொடங்கி பொதுத்துறை நிறுவனங்களிடமிருந்து அந்த பணங்களை பெற்று அதை கிராம விடியல் என்றும் மகளிர் குழுக்கள் என்ற பெயரிலும் உருவாக்கி தனிநபர் கடன் என்றும் வாகன கடன் என்றும் வீட்டு கடன் என்றும் எல்லா விதத்திலும் ஒவ்வொரு மந்த்லி டார்கெட் வைத்து அச்சீவ் செய்கிறார்கள். இந்த மாசம் இவ்வளவு கடன் கொடுக்க வேண்டும் என்று டார்கெட் அவர்களுக்கு இருக்கிறது. நமக்கெல்லாம் இந்த மாசம் இவ்வளவு சம்பாதிச்சாதான் நம்முடைய வாழ்க்கையை ஓட்ட முடியும், நம்முடைய குழந்தைகளை படிக்க வைக்க முடியும், வீட்டில் இருப்பவர்களுக்கு மருத்துவம் பார்க்க முடியும் என்ற நிலையில் இருப்போம். ஆனால் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களுடைய டார்கெட் என்னவென்றால் ஒரு மாசம் இத்தனை ரூபாய் நீங்க கடன் கொடுத்து ஆக வேண்டும் என்பது அவர்களுடைய டார்கெட். அதற்கு பிறகு அதை வசூலிப்பதற்கு நாமெல்லாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம், கடனை பணத்தின் மூலம்தான் அவர்கள் நம்மிடம் வாங்குகிறார்கள் என்று. ஒவ்வொரு மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களும் நம்முடைய மானத்தை தான் அடமானமாக அவர்கள் வாங்கி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மானத்தை விலை பேசித்தான் அவர்களுடைய வட்டியை, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களுடைய வார்த்தைகளில் சொல்வதாக இருந்தால், வட்டிக்கு மேல குட்டியும் போடுது வட்டியில, கெட்டிக்காரன் பெட்டியிலே என்பது போல மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் இன்று கெட்டிக்கார திருடர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதை இன்றைய ஒன்றிய அரசு கண்டுகொள்கிறதா என்றால் கண்டுகொள்வதில்லை என்பதுதான் வெளிப்படையான உண்மை. இதற்கெல்லாம் பொறுப்பு யார்? இன்றைக்கு நாம் சொல்கிறோம், இது பெரியார் மண், இது அண்ணல் அம்பேத்கரை உள்வாங்கிய மண், இது சமூக நீதி மண், இது சமத்துவத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு மண், இது சகோதரத்துவத்தை உள்வாங்கிய ஒரு மண் என்று சொல்கின்றோம். ஆனால் இன்றைக்கு சாதி கடந்து மதம் கடந்து எல்லா மக்களையும் ஒடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்றைக்கு எல்லா விதமான மக்களும், இதில் ஆண்ட பரம்பரை என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், அடிமை பரம்பரை என்று இழிவுபடுத்தப்பட்டவர்களும் இருக்கிறார்கள், நாங்கள் தான் எல்லாவற்றிற்கும் மேல் என்று சொல்லுகிறவர்களும் இன்றைக்கு இந்த மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களால் பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இதற்கு எதிராக வலிமையான ஜனநாயக வழியில் மக்களை ஒன்றிணைத்துத்தான் இதற்கான தீர்வுகளை நாம் காண முடியும். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னது போல், கற்பி, புரட்சி செய், ஒன்று சேர், எஜுகேட், அஜிடேட், ஆர்கனைஸ்ட். ஏனென்றால் கற்பிக்க வேண்டும், அதற்கு முதலில் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். எப்படி நாம் நம்முடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு இடத்திலும் கற்பித்தார். இன்றைக்கு இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் நடைமுறை சட்டம், இந்திய சாட்சிய சட்டம், இவை எல்லாவற்றினுடைய பெயர்களும் ஒன்றிய அரசால் மாற்றப்பட்டு பாரதிய நியாய சங்கீதா, பாரதிய சுரக்ஷா நியாய சங்கீதா, பாரதிய சாட்சிய சுரக்ஷா சங்கீதா, எல்லாம் பாரதிய சங்கீதா, சங்கீதா பாரத், இது ரெண்டு மட்டும்தான் நமக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி இன்னைக்கு செய்து விட்டார்கள். ஆனால் அதற்கு எதிராக ஒரு வலிமையான போராட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கு BNS படியும் அந்த சட்டவிரோத கும்பல்களுக்கு எதிரான அந்த சட்டம் என்னென்ன செக்ஷன்களிலே இருக்கிறது என்பதை பதிவு செய்த ஒரே தலைவர், ஒரே கட்சி நம்முடைய கழகம் தான், நம்முடைய தலைவர் தான். நீட்டை நாம் வலிமையாக எதிர்க்கின்றோம். ஆனால் அதே சமயம் அந்த நீட்டை கொண்டு இன்றைக்கு நம்முடைய மாணவர்கள் எழுத வேண்டும் என்று விரும்பித்தான் கஷ்டப்பட்டு எப்படி எல்லாமோ கடனுடன் வாங்கியாவது அதை அச்சீவ் செய்ய வேண்டும் என்று அதில் நம்முடைய பிள்ளைகளை இன்று நாம் அனுப்பி கொண்டிருக்கின்றோம். எப்படி கல்வியில் கார்ப்பரேட் கும்பல் ஆக்கிரமித்து இன்றைக்கு நீட் என்றும் அன்றைக்கு தீட்டு என்று சொன்னது இன்றைக்கு கல்விக்கூடத்திற்கு வராமல் இருக்க நீட் என்று சொல்கிறது. ஆக அப்படியான ஒவ்வொன்றையும் கார்ப்பரேட் எடுத்துக்கொண்டு எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி நசுக்கலாம், ஒட்டுமொத்தமாக நிராயுதபாணிகள் ஆக்கலாம் என்பதற்கு கண்டுபிடிக்கப்பட்ட இந்த ஒரு மகத்தான அல்லது இந்த ஒரு சீரழிவு திட்டம் தான் மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களும் அதனுடைய சட்டவிரோத கும்பல்களும். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொருவரும் நாம் விழிப்புணர்வு பெற்றால் அது போதாது. இங்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் மற்றவர்களுக்கு நாம் விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். நான் அப்படியே சொன்ன போல நீலகிரி மாவட்டம் என்பது எந்த ஒரு விழிப்புணர்வுகள்லாம் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் அல்ல. காலை ஒரு 8 மணி என்ப பொழுதுதான் வெளியவே வருவார்கள். சாயந்தரம் ஒரு 6 மணி ஆயிடுச்சுன்னா அவரவர்களுடைய வீட்டு பகுதிகளுக்குள் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் நாம் பார்த்திருப்போம். அந்த பகுதியில் கூட சாதாரண தினமும் ஒரு 120 அல்லது 150 200 ரூபாய்க்கு வேலை செய்யக்கூடியவர்களுக்கு கூட மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் தங்களுடைய ஆக்டோபஸ் கரங்களை விரித்திருக்கிறது என்பதுதான் பேரதிர்ச்சிகரமான ஒரு உண்மை நமக்கு தெரிய வந்தது. அப்பொழுதுதான் நம்முடைய தலைவர் அவர்கள் எல்லா விதத்திலும் இதை நாம் எதிர்ப்பதற்கு ஒரு வலிமையான ஆயுதமாக பயன்படுத்தியது சட்டத்தை தான். வேறு எதை நாம் ஆயுதமாக எடுத்திருந்தாலும் இந்நேரம் நாம் அழிக்கப்பட்டிருப்போம் அல்லது ஒடுக்கப்பட்டிருப்போம், இடம் தெரியாமல் ஆக்கப்பட்டிருப்போம். நமக்கு இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே வலிமையான ஆயுதம் என்பது, அறிவாயுதம் என்பது இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான். நீங்கள் வேற எதுபடி போராடினாலும் எதன்படி நீங்கள் கையாண்டாலும் அதற்கு தீர்வு என்பதே கிடைக்காது. சட்டம் ஒன்று மட்டும்தான் இன்றைய நாட்டினுடைய ஜனாதிபதிக்காக இருந்தாலும் சரி, சாமானிய கடைகோடியில் இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்காக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் சட்டத்தின்படி சமம். அதை டைல்யூட் செய்து, அதை வளைத்து, அதை உடைத்து, அதை நெளித்து வேறு வழியில் போவது என்பது வேறு. அது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகள், அது சரி செய்யப்பட வேண்டும் என்று நாமும் கோரிக்கை வைக்கின்றோம். இன்றைக்கு பெரிய பெரிய மல்லையாக்களும் மிகப்பெரிய அம்பானிகளும் மிகப்பெரிய அதானிகளுக்கெல்லாம் ரைட் ஆஃப் வே ஆஃப் என்கிற பெயரில் எல்லா கடன்களும் ஆஃப் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. சாதாரண ஒரு மகன் ஒரு டிராக்டர் வாங்குவதற்கோ இல்ல ஒரு கல்வி கடன் வாங்குவதற்கோ அல்லது ஏதாவது ஒரு பர்சனல் லோனோ ஏதாவது ஒரு குழு கடனோ வாங்கினால் அவனை சட்டையை பிடித்து தூக்கில் தொங்க விடும் அளவிற்கு கேள்வி கேட்கக்கூடிய இந்த மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்களும் சட்டவிரோத குண்டர்களும் ஒரு 5 கோடிக்கு மேல் கடன் வாங்கிய எவன் வீட்டு வாசலிலாவது நிற்பதற்கு இவர்களுக்கு தைரியம் இருக்கிறதா? கிடையாது. அவர்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்க கூட இவர்களால் முடியாது. ஒரு காலம் இருந்தது. ஏனென்றால் கடன் என்பதை இன்றைக்கு நேற்றைக்கு நாம் வாங்கி கொடுத்துக் கொண்டிருப்பதல்ல. கடன் பட்டார் நெஞ்சம் போல கலங்கி நின்றான் இலங்கை வேந்தன் என்பது புறநானூற்று காலத்திலேயே இருக்கின்றது. எல்லாருமே ஃப்ரீஸ் ஆனதை பார்த்தோன்னா உண்மையிலே கொஞ்சம் ஷாக்கா இருக்கு. உண்மையிலே நான் பேசுறது புரியுதா, இல்ல நான் பேசுறேனா, இல்ல எல்லாரும் நல்லா தூங்குறீங்களா? ஏன்னா நானும் பெரிய பேச்சாளர்னு நிறைய பேர் சொல்றாங்க. ஏன்னா ஒரு காட்டுல ஒரு மனிதன் என்ன பண்ணியிருக்கான், நம்மள மாதிரிதான் மிகப்பெரிய பேச்சாளர். இன்னைக்கு போய் நான் கோவையில் ஆற்ற சொற்பொழிவுல ஒட்டுமொத்த மக்களும் திரண்டு இனிமேல் இந்த மைக்ரோ பைனான்ஸ் சட்டவிரோத எல்லா குண்டர்களும் நாளையிலிருந்து இந்த தமிழ்நாட்டிலேயே நடமாட முடியாத அளவிற்கு சட்ட போராட்டம் நடத்துவார்கள் அப்படிங்கிற அளவிற்கு கோவையில போய் ஒரு சொற்பொழிவு ஆற்றுவோங்கிற பேர்ல மிகப்பெரிய ஒரு பேச்சாளர் என்ன பண்ணியிருக்காரு, ஒரு காட்டு வழியா நடந்து போயிருக்காரு.
அப்ப அங்க ஒரு சிங்கம் இருந்திருக்கு. அந்த சிங்கம் என்ன பண்ணிருக்கு, அந்த மனிதனை போய் வழிமறைச்சு இன்னைக்கு நீதான் எனக்கு இரைன்னு சொல்லிருச்சு. அப்ப அந்த சிங்கம் என்ன பண்ணிருச்சுன்னா, இன்னைக்கு உன்னை நான் சாப்பிட போறேன்னு சொன்ன உடனே அந்த மனிதர் சொன்னார், நான் ஒரு பேச்சாளன், இன்னைக்கு போய் பல பேருக்கு நான் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டி இருக்குது, ஆகவே நான் ஒரு தலை சிறந்த பேச்சாளன் சொன்ன அந்த சிங்கம் அந்த மனிதன் கேட்டுச்சா, ஒரு 5 நிமிஷம் நீ பேசு, அந்த பேச்சுல ஓகே நீ கொஞ்சம் தேர்றேன்னா உன்னை நான் விட்டுறேன்னு சொல்லிருச்சான். ஓகே, அவ்வளவுதான். இதே மாதிரிதான் அப்படி துண்டை இப்படி தூக்கி போட்டு சங்க இலக்கிய வரலாறு, அகநானூறு, புறநானூறு, எட்டு தொகை, கலித்தொகை, 18 கீழ்கணக்கு எல்லாவற்றையும் அப்படி எடுத்து நிற்கும் போது ஒரு 10 நிமிஷத்துல சிங்கம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. ட்விஸ்ட் அங்க இல்ல, ட்விஸ்ட் அங்க இல்ல, சிரிக்கிறவங்க கொஞ்சம் முழிச்சுட்டீங்கன்னு அர்த்தம். சிங்கம் மயக்கம் போட்டு விழுந்துருச்சு. பா, நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு சிங்கமே செதஞ்சு விழுகிறத பார்த்துட்டோம்டா. எல்லாத்தையும் சிங்கமேன்னு சொல்லுவோம், ஆனா ஒரு சிங்கமே இங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்குன்னு நம்ம அங்க போய் சொல்லுவோம்னு நம்ம ஆளு விறுவிறுன்னு கிளம்பி அப்படி துண்டை போட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த சிங்கம் அப்படியே தலையை திருப்பி எந்திரிச்சிட்டு சொல்லுச்சா, நல்ல வேளை மயக்கம் போடுற மாதிரி நாம நடிச்சோம், அதனால நாம தப்பிச்சோம், இல்லாட்டி இவன் பேசிய சாவடிச்சிருப்பான்ட்டு. ஆக அப்படிப்பட்ட ஒரு பேச்சாளனாக தயவு செய்து எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்று உங்களை தாழ்மையோட கேட்டுக்கிறேன். ஏனென்றால் நீங்களுமே எல்லாரும் முழிச்சிட்டீங்க. இந்த விழிப்புணர்வு தான் நமக்கு தேவை. இப்படி முழிச்சாதான் நம்ம பொழைச்சிக்க முடியும். ஏன்னா நாம முழிச்சுக்கலாட்டி நம்மளை ஒட்டுமொத்தமாக காலி செய்து விடுவார்கள். இன்றைக்கு மகளிர் குழுவெல்லாம் எடுத்து நாம பேச ஆரம்பித்தால் ஒவ்வொரு குழு வாரத்துல ஒரு மகளிர் ஒவ்வொரு குடும்பத்தினுடைய தாய்மார்களையும் நான் எடுத்து பார்த்தால் வீட்டுல சாப்பாடு ஆச்சோ இல்லையோ, குழந்தைகள் ஸ்கூலுக்கு போனாங்களோ இல்லையோ, இந்த மணி நேரத்திற்கு அந்த சென்டருக்கு நான் போயே ஆகணும் என்கிற ஒரு வலிமையான கட்டாயத்தை, ஒரு கொடூரத்தை மைக்ரோ பைனான்ஸ் நிறுவனங்கள் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் உடைத்தது எதை என்றால், நாம் இந்த மண்ணில் செய்த மிகப்பெரிய சாதனை என்னவென்றால், கடன் வாங்கினால் கட்டித்தான் ஆக வேண்டும் என்பது நியதி. இதுல யாருமே யாரையுமே கடன் வாங்கினால் கட்ட வேண்டாம், நாங்கள் காப்பாற்றுகிறோம் என்று நம்முடைய தலைவரும் சரி நம்முடைய கழகமும் சரி யாருக்கும் எந்த பாடத்தையும் நடத்துவதில்லை. ஆனால் வாங்கிய கடனுக்காக தன்மானத்தையும் சுயமரியாதையும் உயிரையும் பறிப்பதற்கு இந்த மண்ணில் எவனுக்கும் உரிமை இல்லை. எவன் பறித்தாலும் இந்த மண்ணில் யாருடைய சுயமரியாதையும் கெடுப்பதற்கு, மானத்தை கெடுப்பதற்கு எவனுக்கும் உரிமை இல்லை என்பதைத்தான் நாம் பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதற்கு நாம் எடுத்துக்கொள்கிற ஆயுதம் தான் அரசியலமைப்பு சட்டம் என்பது. ஏனென்றால் இன்றைக்கு நாமெல்லாம் இருக்கிறோம் என்றால் மிகப்பெரிய ஒரு அரசியல் வாரிசுகளினுடைய பின்புலத்திலிருந்து வந்தவர்களோ அல்லது மிகப்பெரிய நடிகர்களுடைய பின்புலத்திலிருந்து வந்தவர்களோ அல்ல நாம். இன்றைக்கு ஒரு நடிகர்கள் எல்லாம் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிப்பதாக இருந்தால், இதே கோவை மாவட்டத்தில் ஒரு நடிகர் வந்து இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்குறேன்னா எல்லா பிரஸ், எல்லா மீடியா எல்லாமே அங்க போய் நின்றுக்கும். இயல்பாக அது நடக்கும். ஏனென்றால் அவர்களுக்கு ஏற்கனவே பப்ளிசிட்டி இருக்கிறது. ஆனால் களத்தில் நின்று போராடினாலும், களத்தில் நாம் பல கொலை மிரட்டல்களை வாங்கினாலும், பல்வேறு குண்டர்களுடைய வசவுகளை வாங்கினாலும், நமக்கெல்லாம் ஒரு கிரௌடு சேருவதும் மக்களை நாம் சேர்ப்பதும் என்பது மிக மிக கடினமான ஒரு வேலைதான். மிகப்பெரிய அகலமாக நாம் இதுவரை வளரவில்லை. அங்குலம் அங்குலமாக, ஆழம் ஆழமாக நாம் வளர்ந்து கொண்டிருக்கின்றோம். என்கிட்ட கூட ஒரு நண்பர் ஒருவர் கேட்டார் கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னால், இன்றைக்கு வந்து ஒரு நடிகர் அரசியல் களத்திற்கு வருகிறாரே, உங்களை போல் உள்ளவர்களுடைய நிலைமையெல்லாம் என்ன, இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் போய் அங்க சேர்ந்துருவாங்களா என்று கேட்டார். இனிமே தமிழ்நாட்டினுடைய ஆட்சியையே அவர்தான் தீர்மானிப்பாரா என்று கூட கேட்டார். அப்ப திருப்பி நான் ஒரு கேள்வி மட்டும்தாங்க கேட்டேன். என்ன கேள்வினா, இன்றைக்கு எத்தனையோ அரசியல் இயக்கங்களினுடைய தலைவர்கள் இருக்கிறார்கள். நாளைக்கு ஏதாவது ஒரு அரசியல் இயக்கத்தினுடைய தலைவர் அல்லது ஏதாவது ஒரு அரசியல் ஆளுமை நாளைக்கு திரையுலகத்தில் கால் வைத்து ஏதாச்சும் ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சு இந்த சினிமா நான் நடிக்க போறேன் என்று அறிவிச்சு ஒரு போட்டோ ஷூட் விட்டாக்கா, உடனே இதே முன்னணி நடிகர்கள் கிட்டயோ முன்னணி நடிகர்களுடைய ரசிகர்கள் கிட்டயோ போய் இந்த அரசியல் தலைவர் நடிக்க வந்துட்டாரு, இனிமே உங்களுடைய ஒட்டுமொத்த மார்க்கெட்டும் காலியாயிருமாமே என்று கேட்க முடியுமா? கேட்க முடியாது. ஆகவே அப்படித்தான் எந்த நடிகர்கள் அரசியல் களத்தில் வந்தாலும் மக்களினுடைய பிரச்சனையை அட்ரஸ் செய்ய வேண்டும். அப்படித்தான் இந்த மண்ணில் நிலைத்து நிற்க முடியும். ஏனென்றால் நாம் எல்லாமே அணிதிரண்டிருப்பது என்பது மிக மிக எளிய பின்புலத்திலிருந்து, எளிய குடும்பத்திலிருந்து நாம் வந்தவர்கள். எல்லோரும் இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் ஒவ்வொரு வேலையாக ஒவ்வொரு பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நமக்கு மட்டும் ஏன் இந்த பொறுப்பு, நமக்கு மட்டும் ஏன் இந்த கடப்பாடு, நாம் மட்டும் ஏன் இந்த சமூகத்திற்காக கடமையாற்ற வேண்டும் என்றால், காட்டாற்று வெள்ளத்தில் மிகப்பெரிய பாறைகளும் மிகப்பெரிய யானைகளும் மிகப்பெரிய கற்பாறைகளும் மரங்கள் எல்லாம் அடித்துக் கொண்டு செல்லப்படும். அவற்றை நாம் என்ன செய்தாலும் அவை எதிலும் செல்லாது. ஆனால் 2 மில்லிகிராம் கூட இல்லாத சின்னஞ்சிறு மீன்கள் அந்த ஆற்றை காட்டாற்று வெள்ளத்தின் எதிர் திசையை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும். ஏனென்றால் அவற்றிற்கு உயிரோட்டம் இருக்கின்றது. அப்படித்தான் அப்படித்தான் நாம் அனைவருமே யார் என்றால் உயிரோட்டம் உள்ளவர்கள். நாம ஒவ்வொருத்தருமே உயிரோட்டம் உள்ளவர்கள். இந்த சமூகம் எந்த திசையில் ஓடிக்கொண்டிருக்கிறதோ அதன் போக்கிலேயே போவது அல்ல சராசரி மனிதர்களுடைய வேலை. நம்முடைய பக்கம் திருப்பி இந்த மக்களுக்காக போராடுவதும் களமாடுவதும் தான் உண்மையான மனித நேயம். அதுதான் ஜனநாயகம், அதுதான் சமூக நீதி, அதுதான் சமத்துவம் என்கின்ற ஒரு புரிதலை அனைவரும் நாம் ஏற்படுத்தி கொண்டது போல எல்லா மக்களுக்கும் நாம் ஏற்படுத்த வேண்டியது நம்முடைய தலையாய கடமை. அதைத்தான் நம்முடைய தலைவர் அவர்களும் நமக்கு கற்றுக் கொடுத்துள்ளார். ஆகவே எல்லா மக்களையும் கற்பிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதன் மூலம் அரசியல் அங்கீகாரம் பெறுவோம். மிகப்பெரிய ஒரு அமைப்பாக நம்முடைய கழகத்தை வலிமைப்படுத்துவோம். அதற்கு பிறகு நாம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலையில் ஒரு இருபெரும் கட்சிகள் என்றால் ஏதேனும் ஒரு கட்சிகளை ஆதரிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றோம். வருங்காலம் என்பது நம்முடைய ஆதரவை அவர்கள் கேட்டு பெறக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதற்கு பிறகு ஒரு நாள் அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய நிலையை நாம் எட்ட வேண்டும் என்பதை இந்த விழாவினுடைய சூளுரையாக உங்கள் அனைவரினுடைய மனதிலும் பதிய வைத்து இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை கழகத்தின் சார்பிலும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேனலை லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறதை மட்டும் மறந்துடாதீங்க.